குபேரலக்ஷ்மி பூஜை பண்ணினா வீட்டில் செல்வம் பெருகும் சேர்ந்த செல்வம் பிரயம் ஆகாது குபேரலக்ஷ்மி பூஜையை எல்லாரும் பண்ணணும் மகாபெரிவா நிறைய பேர்கிட்ட இந்த பூஜையை செய்ய சொல்லியிருக்கார் வியாழக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர நேரம்னு சொல்லுவாள் இந்த மாதிரி நேரங்களில் இந்த பூஜை பண்ணுறதுனால நாம் செல்வ செழிப்போடு வாழலாம் பணம் காசு வந்தால் கடன் தொல்லைகள் தானே போயிடும் இது பெரியவா அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம் குபேரன் செல்வத்தை எல்லாம் எழுந்து லக்ஷ்மி தேவியை வணங்கி ஒரு எந்திரத்தை வாங்கியிருக்கார் அந்த குபேர பூஜையை நாமும் பின்பற்றினா லக்ஷ்மி தேவியோட அருளால் கண்டிப்பாக குபேரன் ஆகலாம்ங்கிறது ஐதீகம் இந்த ஒரு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம் ஆனால் இது மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப பெருசு சாதாரணமாக வீட்டில் செய்யணும்னா பூஜை மாடத்தில் லக்ஷ்மி குபேர படத்தை வச்சு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வாழை இலையை வச்சு நவதானியங்களை தனித்தனியாக பரப்பி வைக்கணும் நடுவில் ஒரு சொம்பு வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இடணும் அதில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி மாவிலை சொருகி அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வைக்கணும் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணணும் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நமக்கு தெரிஞ்ச பிள்ளையார் ஸ்லோகம் சொல்லி இந்த பூஜையை ஆரம்பிக்கணும் அதுக்கப்புறம் பெரியவா சொன்ன இந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி தாமரை இதழ்கள் இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன பூ இருக்கோ அதால் அர்ச்சனை பண்ணணும் அது இந்த மந்திரம்தான் எக்ஷாய குபேராய வைஷ்ரவனாய தனதான்யாதிபத்தையே ಧನಧಾನ್ಯ ಸಮೃದ್ಧಿಮೇ ದೇಹಿ ದೇಹಿ ತಾಬಯ ತಾಪಯ ಸ್ವಾಹಾಹಾ ಇದೊರ ಸೊಲ್ಲಿ ಸೊಲ್ಲಿಷ್ಪಗಳ ಅರ್ಚನೆ ಪಣ್ಣು ಓ ಯಾಯ ಕುಬೇರಾಯ ವೈಶ್ರವಣಾಯ ದನಧಾನ್ಯಾಧಿಪತಯ தேஹி மே தேஹாஹா இந்த குபேர பூஜையை வார வாரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படி பண்ண முடியலன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த குபேர பூஜை பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக லக்ஷ்மி தேவியோட அருள் நமக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒன்பது மாதங்கள் பண்ணுறச்சே கண்டிப்பாக மகாலக்ஷ்மியோட பரிபூர்ண அருள் கிடைக்குங்கிறது மகா பெரியவாளோட அருள் வாக்கு இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த பூஜை பண்ணுறதுனால நம்ம உழைப்புக்கு நாமே எதிர்பார்க்காத அளவுக்கு பலன் கிடைக்கும் நம்ம வாழ்க்கையில் பார்த்தோம்னா சில நேரங்களில் நாம் மாடு மாதிரி உழைச்சிருப்போம் அதோட பலனை வேறு ஒத்தன் அவன் சாதித்த மாதிரி அனுபவிப்பான் நமக்கு நல்ல பேர் கூட கிடைக்காது அப்படியெல்லாம் ஆகாமல் நம்மளை பேரோடையும் புகழோடையும் செல்வத்தோடையும் குபேரலட்சுமி வாழ வைப்பா நாமும் இந்த பூஜையை நிறைவாய் பண்ணி பலனடைவோம்